அந்த குழந்தையே உன்னை ஏளனமாக பார்த்து நடிப்பவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்க போகிறாய் உன்னை தாங்கும் தம்பமாக நான்

நிச்சய வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய் நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பெயரும் சிறப்புமாய் சுபிச்சமாய் நிம்மதியுடன் மனநிறைவான வாழ்க்கையை வாழப் போகிறாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இதயத்தில் கருவறையும் உன்னை சுமந்து காத்த அரவணைப்பேன் நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும் அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும் மன திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்கும் நீயே சொல்லிக்கொள் அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியும் உனக்கு இப்பொழுது இருக்கும் மன இருந்து வெளியே வா எச்செயலியும் முழு கவனம் செலுத்தும் போது மட்டுமே அதிலுள்ள நிறை குறையை புரிந்து கொள்ள முடியும் உன் எண்ணங்களை பொறுத்து இந்த உலகத்தில் மீதான உன் பார்வை இருக்கும் உனக்கு நான் ஏதாவது ஒரு வழியில் பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்னை உணர்ந்து கொள் உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன் என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் கிடைக்கும் நான் எங்கும் நிறைந்துள்ளேன் அனைத்து உயிரிலும் கலந்துள்ளேன் உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார் பழிச்சென்று உன் மூளையை உரைக்கின்ற மாதிரி நான் அங்கு இருப்பேன் இன்னும் ஏழு நாட்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன் உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம் என் உண்மையான உருவத்தில் தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே இந்த செய்தியை கேட்டதும் என்னை நினைத்து மனதார வேண்டிக்கொள் என் ஆலயம் வா என்னை கண்குளிர தரிசித்து விட்டு சொல் நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாது அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது என் குழந்தையே உன்னை வலது கரத்தால் தாங்குகிறேன் கர்மாக்கள் சிறிதும் மீதம் இல்லாமல் முடிந்துவிடும் என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு இரவு பகலாக உன்னை பாதுகாக்கிறேன் யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை மேல் செய்கிறேன் யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசை கூறுவார்கள் அந்த ஆசையை வழங்குவது நானே என்று அறிந்து கொள் சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அது நானே வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிகப்பெரியது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில் தான் கஷ்டம் நீங்குதல் வேகமும் இருக்கிறது. சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத் தருகிறது. சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுத் தருகிறது. கோபங்களை குறைத்து சந்தோஷங்களை adipittu மகிழ்ச்சியை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல அன்போடு பேசி பண்போடு பழகி நேர்மையுடன் நடந்து உண்மையுடன் உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை நாம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் முழு மனதுடன் நாம் வேலை செய்தால் போதும் வெற்றி கிட்டும் சந்தோஷம் தானாக வரும் அடுத்தவர்களை காயப்படுத்தும் முன் நீ அந்த கஷ்டத்தை அனுபவித்த போது ஏற்பட்ட மனக்காயலை நினைத்துப் பார் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லா உனக்கையிலுமே பெண்களால் உன்னை சிலிர்க்க வைத்து போகிறது உன் வேண்டுகளில் வீண் போகவில்லை அதற்கு பதிலாக அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகி கொள் கோபத்தை தவிர்த்து விடு கோபம் தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் நிதானமாக முடிவெடுத்து செயல்படு எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது எவரையும் எருந்து விட மாட்டேன் எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலகி நினைக்காது தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாது அனைத்தும் நான் அறிவேன் உன்னை கண்காணித்து வருகிறேன் உன் தேவையை பூர்த்தி செய்வேன் மகளை மனம் தயாராது வெள்ளிப்புடன் இருந்து வா என் மீது நீ கொண்ட நம்பிக்கை வீண் போகாது இந்த உலகில் அனைத்திலும் நான் இருக்கிறேன் நானே அனைத்துமாய் இருக்கிறேன் படைத்தல் காத்தல் அழித்தல் முத்தொழிலையும் நானே செய்கிறேன் உனக்கு தயக்கம் வேண்டாம் நீ எங்கு அழைத்தாலும் நான் வருவேன் என்றும் என் துணை உனக்கு உண்டு நீ ஜெயிக்க போகிறாய் உலகின் வாழ்க்கையில் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னை நிச்சயம் வெற்றி என்று தீபத்தை ஏற்றுவேன் உலகத்தில் என்ன மாறினாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவு மாறும் நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் நல்லதே நடக்கும் அனைவரும் வீக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் காத்தீரே எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் உனது கண்கள் திறந்து பார்க்கும் போது உனக்கு நான் அமர்ந்திருப்பதை காண்பாய் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதையே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று என் செல்ல பிள்ளை